கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஜனங்கள் திரளாயிருந்தபடியால் அவர்கள் தம்மை நெருக்காதபடிக்கு தமக்காக ஒரு படவை ஆயத்தம் பண்ண வேண்டும் என்று தம்முடைய சீசர்களுக்கு சொன்னார். வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. தம்முடைய சீசர்களுக்கு அவர் சொன்ன காரியத்தை பாருங்க. ஒரு படவை ஆயத்தம் பண்ணுங்கள். ஏன் இப்படி சொல்லுகிறார் அப்படின்னா, திரளான ஜனங்கள் அவரை சுற்றி நெருக்கி நிற்கிறார்கள். முந்தின சில வசனங்களை எல்லாம் வாசித்து பார்த்தால் அவரை தொடணும்னு சொல்லி ஒரு திரள் ஜனங்கள் நெருக்கி கொண்டு வருகிறார். ஏன்னா அற்புதத்தை விரும்பி வந்தவர்கள், சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வந்தவர்கள். இன்னைக்கு எங்கே அற்புத ஊழியம் என்று பெயர் போட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் கூட்டம் தள்ளி சாய்க்க முடியாது, பயங்கரமான கூட்டம். இப்பதான் ஆண்டவர் சீசர்களை பார்த்து சொல்லுகிறார், அவர்கள் தம்மை நெருக்காதபடிக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா அப்போ அவர்கிட்ட இருக்கிற அற்புதம் அவ்வளவுதானா அப்படிங்கிறதுக்காக அல்ல. ஆண்டவர் வெறும் அற்புதங்களை மட்டும் செய்கிறவர் அல்ல. அவர் அருமையாக தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த செய்தியை கொடுக்கக்கூடியவர். அன்னைக்கு மக்கள் ஆண்டவரை நெருக்கி நெருக்கி, ஆண்டவரே நீங்க என்ன பேசும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை விட அவரை தொட்டு சுகமாக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் ஓடி வந்தாங்க, நெருக்குனாங்க. எப்படி ரேஷன் கடையில கூட்டம் இருக்குதோ, பல்வேறு வகையான இடங்களிலே நமக்கு சாதகமான காரியங்கள் வரும்பொழுது எங்கெல்லாம் கூட்டம் இருக்கிறதோ அங்கெல்லாம் நெருக்கி கொண்டு ஓடுவதை போல இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னால வந்தவர்களும் நெருக்கி கொண்டு அவரை தொடணும் அப்படிங்கிற நோக்கத்துல ஆண்டவரோ ஒரு படவை ஆயத்தம் பண்ண வேண்டும் என்று சொன்னார். ஏன்? அவர் படவிலிருந்தே பிரசங்கம் பண்ணுவார். நீங்க வெறும் சுகத்தை மட்டும் நீங்க விரும்பாண்டா, என்னுடைய உபதேசத்தை கேளுங்க, என்னுடைய செய்தியை கேளுங்க, நான் வந்த நோக்கம் என்ன, நான் எதற்காக உலகத்திற்கு வந்தேன், இதைத்தான் ஆண்டவர் செய்திகளின் வாயிலாக சொல்லுகிறதை பார்க்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் அற்புதத்திற்காக அல்ல, ஆண்டவருடைய ஆலோசனைக்காக, வேதத்தின் ரகசியங்களை தெரிந்து கொள்வதற்காக ஆண்டவருடைய பாதபடியில வீழ்ந்து கிடங்கள். அந்த வார்த்தைகளே உங்களை வழிநடத்தும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உடைய வார்த்தைகளினுடைய தெளிவை அறிந்து கொண்டு வாழ தொடர்ந்து எங்களுக்கு பலன் தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.